கடைசி 10 நாட்களுடைய இபாதத்து. பொதுவா ரமலான் முழுக்க நம்முடைய இபாதத்துகள்ல அதிகமான வணக்கங்களை, உரைகள்ல, மற்றவற்ற செயல்பாடுகள்ல நம்ம ஆர்வம் காட்டுகிறோம். அதுல குறிப்பா இந்த கடைசி 10 நாட்கள் ரொம்ப முக்கியமான லைலத்துல் கதிர் இரவை அடைய வேண்டிய ஒரு நாட்கள் அதுக்குள்ள இருக்கிறது. ஆனா இந்த கடைசி 10 நாள்ல பெரும்பாலும் நம்ம எதுல நேரம் வேஸ்டா போகுதுன்னு பார்த்தா, bayan ஆரம்பிக்கிறோம், அதுக்கு பிறகு ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி, அதுக்கு பிறகு கியூஸ் ப்ரோக்ராம், அதுக்கு பிறகு வேற ஏதாவது மசாலா, அப்படியே ஒவ்வொரு செய்தியா போயிட்டே இருக்கும். அதுல குறிப்பா வெளியிருந்து வந்த ஆட்கள் எல்லாம் உட்கார்ந்து இந்த வேலையை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, இந்த செய்திகளை. நம்ம நிர்வாக வட்டத்துல உள்ளவங்க எல்லாம் எங்க இருப்பாங்க? எங்க இருப்பாங்க? எங்க சாப்பாடுல. வேற வேற எங்க இருப்பாங்க? மஷூரா, வேற வசூல், சாப்பாட்டு வசூல் வேற. இந்த மாதிரியான வேலைகள்ல நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, தொழுகையில நிக்காம, நம்ம திக்ரு செய்யாம, நம்ம திருமறை QURAN ஐ ஓதாம, நம்ம தௌபா தேடாம, நாம் அந்த 10 நாட்களிலே குறிப்பா ஒற்றைப்படை இரவுகள்ல அடைய வேண்டிய 1000 மாதங்களை விட சிறந்த நன்மையை பெறாம அதுல ரொம்ப மிஸ் பண்ணிடுறோம்ன்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த சகர் சாப்பாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய 20 நாள் வீட்டுல தான் சமைக்கிறோம். இன்னும் ஒரு 10 நாள் முன்கூட்டி அறிவிப்பு செய்யுங்க, வாய்ப்பு இருந்தா. இந்த மாதிரி முன்னேரத்துல இந்த தொழுகை இத்தனை மணிக்கு நடக்கும், bayan நடக்கும், அதுக்கு பிறகு பின்னேரத்துல இத்தனை மணிக்கு தொழுகை நடக்கும், முன்கூட்டி நீங்க தயார் பண்ணி வச்சு வந்துருங்க. வீட்டுல சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு 11 மணி, 11:30 மணி, 12 மணிக்கு வந்தா கூட ஓகே தான். கடைசி 10ல அந்த ஒற்றைப்படையில தொழுகை நம்ம பின்னேரத்தை தொழுவோம். முன்கூட்டி ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி வர வைங்க. அவங்களை எஜுகேட் பண்ணுங்க, அவங்களுக்கு வழிகாட்டுங்க. இங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்ற ஒரு நோக்கத்தை அவங்களுக்கு நம்ம விதைக்க வேண்டாம். விதைச்சு இவ்வளவு நாள் சொல்லிட்டோம், வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு ஸ்பான்சர் கிடைக்குது, இல்ல அதுக்கு ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க, நமக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை, சமைச்சு கொடுக்கறது ஆள் இருக்கு, முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. சுட சுட சாப்பிடணும் பாய், சூடா சாப்பிட்டாதான் உங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம பண்ணன பழக்கம் தான். சூடா சாப்பிட்டாதான் இறங்கும், சுடெல்லாம் சாப்பிட்டா இறங்காது, இப்படி எல்லாம் எதுக்கு நம்மளா ஃபீல் பண்ணிக்கிட்டு? இபாதத் அதை விட முக்கியம். இதை விட அதிகமாக திக்ர் செய்ய வேண்டிய, துவா செய்ய வேண்டிய, தொழுகையில நிற்க வேண்டிய அந்த நேரங்கள்ல தௌபா தேட வேண்டிய நேரம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் நின்னு சட்டிக்கிட்ட சமைச்சு சுட சுட இறக்கி வந்து போட்டு எல்லாருக்கும் பரிமாறி, இல்ல நன்மை இருக்கு, மாற்று கருத்து இல்ல. அதை விட பெரிய 1000 மாதங்களை விட அடுத்த வருஷம் நான் ஹயாத்தா இருப்பான்னு தெரியாது, ஒரு வக்துக்கு அடுத்த வக்துக்கு நான் ஹயாத்தா இருப்பான்னு தெரியாது. இவ்வளவு நன்மையை பெற்றுத் தருகிற இந்த விஷயத்துல நாம் அலட்சியம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கூடுதலான கவனம் எடுங்க. வாய்ப்பு இருந்தால் முன்கூட்டியே சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வச்சிருங்க. ஒருவேளை சகருக்கு சாப்பாடு ஸ்பான்சர் கிடைக்குது அப்படின்னா ஏற்பாடு பண்ணி வச்சிருங்க. இல்ல பார்சல் போட முடிஞ்சா பார்சல் போட்டுருங்க. தொழுவ முடியுதா 3:30 மணி 4 மணி கையில கொடுத்து இங்க சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போயிடுங்க. எல்லாம் முன்கூட்டியே போட்டு வச்சுட்டு கையில வந்து கொடுத்துட்டு அவங்க கொண்டு போய் சூடு பண்ணி சாப்பிட்டோம், இல்ல சூடு இல்லாம சாப்பிட்டோம், அவங்க பொறுப்பு.
நாம இது மாதிரியான சில சிரமங்களை தூக்கி தலையில வைக்கிறனால நம்முடைய இபாதத்து கெட்டு போகுதுன்ற நோக்கத்துல சொல்றோம், வேற எதுவும் இல்லை. நீங்க உழைக்கிறனாலயோ, சுட சுட சமைச்சு கொடுக்கறனாலயோ, நீங்க சாப்பாடு போறனாலயோ யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை, எந்த இழப்பும் இல்லை. நாம் இழப்பாக ஆயிடக்கூடாதுன்ற ஒரே கவலை தான். நன்மையை நம்ம இழந்துட வேண்டாம். அதனால இந்த முன்னேற்பாடா செய்துங்க. ஒண்ணு, அவங்க வீட்லயே சாப்பாடு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு தொழுகைக்கு மட்டும் வாங்க, திக்கருக்கு மட்டும் வாங்க, பயானுக்கு மட்டும் வாங்கன்னு கூப்பிட்டாலும் ஓகே, சிறப்பு தான். இல்ல வாய்ப்பு இல்லை ஜி, எங்க ஏரியால அப்படியே பழகிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் ஸ்டெப்பா மாத்துறோம். சரி, முன்னேரத்திலே சாப்பாடு ரெடி பண்ணுங்க, முன்னேரத்திலே பார்சலை போட்டு வச்சிருங்க. அந்த நேரத்தை தொழுவு முடிஞ்ச பிறகு 4 மணிக்கு 4:30 மணிக்கு கையில கொடுத்து அனுப்புனா வேலை முடிஞ்சு போச்சு. இதுல இன்னொன்னு என்னன்னா, நம்ம சமைச்சு சுட சுட போட்டு பரிமாறனால தொழுகை வைக்க இப்ப சொன்னாங்களே தொழுகை பத்தி இவ்வளவு நேரம், பாய் என்னங்க இழுக்கிறாரு வள வள வளன்னு 1.5 மணி நேரம் சாப்பாடு தேவைப்படுது சகர் சாப்பாடு போடுறதுக்கு, இவரு 4:30 வரைக்கும் இழுத்து கிடக்கிறாரு. நிப்பாட்ட சொல்லுங்க போதுங்க. எதுக்காக? சாப்பிட்றதுக்காக. நம்ம ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதிகபட்சம் 10 நிமிஷம் 5 நிமிஷம் போதுமானது. பார்சல் கொடுத்தா எங்க வேணா உட்காந்து 10 நிமிஷம் 5 நிமிஷம் சாப்பிட்டே முடிச்சிருவான். ஆனா 1.5 மணி நேரம் எல்லாரையும் பரிமாற வேண்டும் என்பதற்காக நாம் கேட்க வேண்டும். அதனுடைய நேரம் ஃபஜ்ர் வரைக்கும் இருக்குன்னு நல்லா சொல்றான். சொல்றான்ல, இன்னா அன்சல்நாஹு ஃபை லைலத்துல் கத்ர் சூறால என்ன சொல்றான்ல, அதை ஃபஜ்ர் வரைக்கும் அதனுடைய நேரம் நீடிக்குதுன்றா. நாம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் துவா செய்ய வேண்டிய திக்ர் செய்ய நேரம்லாம் இருக்கு. 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி முடிச்சு எல்லாரையும் உட்கார்ந்து சாப்பாடு போகணுன்றதுக்காகவே அதை நிப்பாட்டி வைக்கிறோம். தயவு செய்து அந்த மாதிரியான வேலைகள் இருந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா குறைச்சிக்கிடுங்க. பார்சல் பண்ண முடிஞ்சா பார்சல் பண்ணுங்க, முன் ஏற்பாடு பண்ணா பண்ணிடுங்க, இல்ல வீட்லயே சாப்பிட சொல்லி அனுப்பி விட்டாலும் ஓகே, அவங்களுக்கு எப்படி சூழ்நிலையோ அதை ஏற்பாடு செய்தீங்க என்று சொன்னால் இந்த நேரங்கள் எல்லாம் நாம் இபாதத்துக்காக பயன்படுத்திக்கலாம். எல்லாம் ரொம்ப சிம்பிளா எந்த அளவுக்கு நமக்கு எளிமையா அந்த வேலைகளை செஞ்சு வைக்க முடியுமோ ஸ்மார்ட் ஒர்க்கை இன்ஷால்லா பண்ணிக்கிடுங்க. ரொம்ப நம்ம அதுல போட்டு சிரமம் எடுத்து கஷ்டம் எடுக்க வேண்டாம். சகராளிக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா கொடுங்க, மாற்று கருத்து தேவை ஏற்பட்டா கொடுங்க. அதை விட உறவுகள் எத்தனை பேர் சகர் சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்காங்க. நம்முடைய உறவுகள்ல, நம்ம தெருவுக்காரங்கள்ல, நம்ம ஊருக்காரங்கள்ல எத்தனையோ பேர் சகர் சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்காங்க. அவர்களுக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுங்க, நோம்புல சிறப்பா சாப்பிடுங்க, நல்லா சகர் சாப்பாடு செய்யுங்க அப்படின்னு. அதுவும் நமக்கு நோம்பாளிக்கு உணவளிச்ச நன்மை கிடைக்க தானே போகுது. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அந்த சகர் சாப்பாடுக்கு ரொம்ப அதிகமான நேரங்களை மெனக்கெடாமல் அதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஒர்க் செஞ்சுவிட்டு இபாதத்துகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதும் இந்த நிர்வாகத்தினுடைய அன்பான கட்டளையாக இருக்கிறது.